எனக்கு ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் எடுத்து என்ன பண்ணேன்னா படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க ஆரம்பிச்சு எனக்கு ஒரு புக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அந்த புக்கை எடுத்து படிச்சுக்கிட்டே இருக்கிறேன், படிச்சுக்கிட்டே இருக்கிறேன், திருப்பி திருப்பி படிக்கிறேன். எனக்கு அவ்வளவு பிடிக்குது அந்த புக்கு. இது நாளடைவுல என்னவா கன்வெர்ட் ஆச்சுன்னா, பைபிளை ஒதுக்கி வச்சுட்டேன், எந்த புக் எடுக்கிறேன். இது ஒரு படி மேல போய் யூடியூப்ல ஸ்பிரிச்சுவல் வீடியோஸ் பார்க்க ஆரம்பிக்கிறேன். ஆவிக்குரிய நல்ல வசனங்கள், நல்ல ஆராதனைகள், இதை தான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். நல்ல ஒருத்தர் பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஜெபத்துல உட்காரல, பைபிள் படிக்கல, கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். என் இருதயத்துல என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்? ஏசப்பாவோட விஷயத்தை தானே நான் கேட்கிறேன், ஏசப்பாவுடைய வசனம் பேசுறவருடைய பிரசங்கத்தை தானே நான் கேட்கிறேன். இப்ப என்ன ஆகுதுன்னா, நான் பாவம் செய்யல, தேவ பிரசன்னத்துல இருக்கிற சந்தோஷத்தை காட்டிலும் வேற ஏதோ ஒண்ணு என்னை என்ன செய்யுது, சந்தோஷப்படுத்த ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அந்த நல்ல காரியம் கூட ஏசப்பா பிரசன்னத்துல இருக்கிற சந்தோஷத்தை காட்டிலும் அது கொஞ்சம் உங்களை இழுக்குதுன்னா கேர்ஃபுல்லா இருங்க.